Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அதிபர் ட்ரம்ப் வருகையால் கொந்தளிக்கும் பிரிட்டன் மக்கள். விண்ணில் பறக்க விடப்பட்ட ராட்சச பலூன். காசாவில் புதிய பாதையை திறந்த ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மட்டுமே திறந்திருக்கும். வீதிகளில் சிதறி கிடக்கும் உடல்கள். தீவிரமாகும் இஸ்ரேலிய தாக்குதல்கள். அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூடு, மூன்று போலீசார் உயிரிழப்பு. அமெரிக்காவின் அடாவடித்தனம், போதைப்பொருள் நாடுகளின் பட்டியலில் இந்தியா. கடும் நெருக்கடியில் புடின் நிர்வாகம், வாக்குறுதியை மீறி ஒரு முடிவெடுக்க வாய்ப்பு. கனடா அமைச்சரவையிலிருந்து முக்கிய அமைச்சர் திடீர் ராஜினாமா, யார் அந்த பெண்? உலக அரசியலை அதிர்ச்சி அடைய வைத்த செய்தி. இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதாக திறந்த வெளியாக அறிவித்த அமெரிக்க செனட்டர். இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மூன்று போலீஸ் அதிகாரிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை மேலும் இருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிச் சூடு நடத்திய துப்பாக்கிதாரியும் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிலடெல்பியாவிலிருந்து கிழக்கே சுமார் நூறு மைல் தொலைவிலுள்ள யார்க் கவுண்டியில் உள்ள வடக்கு கோடோரஸ் டவுன்ஷிப்பில் கிராமப்புறத்தில் இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போதைப் பொருட்களை கடத்தும் மற்றும் பயன்படுத்தும் நாடுகளின் பட்டியலில் பாகிஸ்தான், சீனா நாடுகளுடன் இந்தியாவையும் அமெரிக்கா சேர்த்துள்ளது. அமெரிக்கா மற்றும் அமெரிக்கர்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் இருபத்தி மூன்று நாடுகளின் பெயர் பட்டியலும் வெளியிடப்பட்டுள்ளது. அதிலும் இந்தியாவின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது. China, Pakistan, Bahamas, Belize, Bolivia, Burma, Colombia, Costa Rica, Dominican குடியரசு, Ecuador, El Salvador, Guatemala, Haiti, Honduras, Jamaica, Laos, Mexico, Nicaragua, Panama, Peru மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளன. இதில் ஆப்கானிஸ்தான், பொலிவியா, பர்மா, கொலம்பியா மற்றும் வெனிசுலா ஆகிய ஐந்து நாடுகள் போதைப்பொருள் புழக்கத்தை தடுப்பதில் தோல்வியடைந்து விட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ள நாடுகள் தங்களது போதைப்பொருள் தடுப்பு முயற்சிகள் அல்லது அமெரிக்காவுடனான ஒத்துழைப்பு அளவை பிரதிபலிப்பதில்லை என்று தெளிவுபடுத்தியுள்ளது. குறிப்பாக இந்தியா, பாகிஸ்தான் நாடுகள் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் உற்பத்தி செய்யும் நாடுகளின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. பிரிட்டன் வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் வெள்ளமென திரண்டு வீதிகளில் போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பிரிட்டனுக்கு வருகை தந்துள்ள நிலையில் அவருக்கு அளிக்கப்படும் அரச மரியாதைகளுக்கு எதிராக மக்கள் பெரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ட்ரம்பின் இனவெறி, இஸ்லாமிய எதிர்ப்பு மற்றும் அகதிகளுக்கு எதிரான கொள்கைகள் பிரிட்டனின் மதிப்புகளுக்கு எதிரானது என போராட்டக்காரர்கள் குறிப்பிட்டுள்ளனர். முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ட்ரம்பின் குழந்தை பலூன் என செல்லமாக அழைக்கப்படும் ராட்சச பலூன் மீண்டும் விண்ணில் பறக்கவிடப்பட்டுள்ளது. அத்துடன் பயங்கரவாதிக்கு இடமில்லை, இனப்படுகொலையை ஆதரிப்பவருக்கு நோ போன்ற பதாதைகளை ஏந்தியபடி ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டன ஊர்வலங்களில் பங்கேற்றிருக்கின்றனர். லண்டனில் பல்வேறு பகுதிகளில் குவிந்த மக்கள் ட்ரம்பின் கொள்கைகளால் உலகளவில் மனித உரிமைகள் பாதிக்கப்படுவதாகவும் இனவெறி பரவுவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். அதேவேளை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வருகையின் போது போராட்டக்காரர்களை சந்திப்பதை தவிர்க்கும் வகையில் இராணுவ மரியாதைகள் மற்றும் அரச குடும்பத்தினருடனான சந்திப்புகள் லண்டனுக்கு வெளியே வின்சன் கோட்டை அருகே நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் பிரிட்டன் அரசின் இந்த முடிவு ட்ரம்ப் அவமானங்களில் இருந்து பாதுகாக்கவே என்றும் போராட்டக்காரர்கள் விமர்சித்திருக்கின்றனர். காசா மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் தரைவழி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் அப்பாவி பொதுமக்கள் நகரத்தை விட்டு வெளியேற உதவும் வகையில் தற்காலிகமாக புதிய போக்குவரத்து பாதை ஒன்று திறக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் இந்த வழித்தடம் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மட்டுமே திறந்திருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் காசாவை ஆட்சி செய்யும் ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடி நடத்துவதாக கூறிய இஸ்ரேல் கொடூர தாக்குதல்களை காசா மக்கள் மீது புரிந்து வருகிறது. இதற்கு பதிலாக ஹமாஸ் போராளிகள் முழுமையாக அழிக்கும் வரை தாக்குதல் நிறுத்தப்படாது என இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது இஸ்ரேலின் தாக்குதல் பொதுமக்கள் மீது திரும்பியிருக்கிறது. அப்பாவி பொதுமக்களை தாக்குதல் நடத்தி தீவிரமாக படுகொலை செய்து வருகிறது. நகரிலிருந்து வெளியேற முயற்சிக்கும் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் முன்னர் அனுமதிக்கப்பட்ட ரசீத் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசலை எதிர்கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாக சலா அல்தீன் சாலை வழியாக பொதுமக்கள் பாதுகாப்பாக வெளியேறலாம் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் அறிவித்திருக்கிறது. இதில் ஏதோ உள்குத்து இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஏனெனில் அப்பாவி பொதுமக்களை வெளியேறுமாறு கூறி வெளியேறும் இடங்களில் தாக்குதலை முன்னர் நடத்தி இருக்கிறதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். அதேவேளை இஸ்ரேலின் இந்த கடுமையான கொடூர தாக்குதல்கள் நடவடிக்கையை ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் ஆணையம் கடுமையாக கண்டித்திருக்கின்றன. அமெரிக்க செனட்டர் பெர்னி சாண்டர்ஸ் காசாவில் இஸ்ரேல் மேற்கொள்ளும் தாக்குதல்கள் இனப்படுகொலை என திறந்த வெளியாக அறிவித்திருக்கிறார். கடந்த பல மாதங்களாக காசா பகுதியில் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். மருத்துவமனைகள், பள்ளிகள், குடியிருப்புகள் என பொதுமக்கள் வசிக்கும் இடங்கள் தாக்குதலுக்குள்ளாகி வருகின்றன.
அமெரிக்காவின் மூத்த செனட்டரும் முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளருமான பெர்னி சாண்டர்ஸ் தனது அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தில் வெளியிட்ட கட்டுரையில், இது ஹமாஸ் மீது நடக்கும் போர் அல்ல, மாறாக முழு பாலஸ்தீன மக்களின் மீதே போர் நடத்தப்படுகிறது. பல்வேறு சட்ட வல்லுநர்கள் இதை இனப்படுகொலை என வகைப்படுத்தியுள்ளனர். நானும் அதனை ஒப்புக்கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க அரசியலில் இதுவரை யாரும் ஜெனசைட் என்ற சொல்லை திறந்த வெளியில் பயன்படுத்தவில்லை. முதன்முறையாக ஒரு செனட்டர் இதை வலுவாக கூறியிருப்பது சர்வதேச அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் அமெரிக்காவின் நடுநிலை கொள்கைக்கு சவால் எழுந்திருக்கிறது. பல நாடுகளும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகளும் காசாவில் நடைபெறும் தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கின்றன. பெர்னி சாண்டர்ஸின் இந்த கருத்து உலக அரசியலில் மனித உரிமை விவாதங்களிலும் பெரிய அதிர்வுகளை உண்டாக்கியிருக்கிறது. காசா மோதலில் அமைதி எப்போது ஏற்படும்? உலகம் முழுவதும் மக்கள் காத்திருக்கின்றனர். இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையில் பெர்னி சாண்டர்ஸ் வெளியிட்ட இந்த வலுவான கருத்து எதிர்காலத்தில் எவ்வாறு அரசியல் மாற்றங்களை உண்டாக்கும் என்பதை காலம் தான் தீர்மானிக்க வேண்டும். கனடா அமைச்சரவையிலிருந்து முக்கிய அமைச்சர் ஒருவர் திடீரென ராஜினாமா செய்துள்ளார். திடீரென ராஜினாமா செய்துள்ள அவர் பிரதமர் மார்க் கார்னி அமைச்சரவையில் போக்குவரத்து மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக பதவி வகித்து வந்த கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் என தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கனடா வரலாற்றிலேயே முதன்முறையாக நிதி அமைச்சராக பதவியேற்ற முதல் பெண் எனும் பெருமையை பெற்றார் கிறிஸ்டியா. கொரோனா காலகட்டத்தில் நாட்டின் பொருளாதாரத்தை திறம்பட கையாண்டவர் அவர். அத்துடன் நாட்டின் துணை பிரதமராகவும் வெளியுறவு அமைச்சராகவும் பதவி வகித்தவர் கிறிஸ்டியா. கிறிஸ்டியா உக்ரைன் பின்னணி கொண்டவர் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ரஷ்யாவுக்குள் நுழைய கிரெம்ளின் தடை விதித்த மேற்கத்தைய நாட்டவர் பட்டியலில் உக்ரைன் ஆதரவாளரான கிறிஸ்டியாவும் ஒருவர் ஆவார். இன்னொரு முக்கிய விடயம் என்னவெனில், ஒன்பது ஆண்டுகளாக கனடாவின் பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலக முக்கிய காரணமாக இருந்தவர் கிறிஸ்டியாதான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ செலவு பிடிக்கும் அரசியல் தந்திரங்கள் செய்பவர் என்றும் அவரது பாதை வேறு தனது பாதை வேறு என்றும் கூறி திடீரென தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அவரது செயல் ட்ரூடோ தனது அரசியல் வாழ்க்கையில் பெரும் வீழ்ச்சியை சந்திக்க காரணமாக அமைந்ததை மறுக்க முடியாது. ஒன்பது ஆண்டுகள் பிரதமர் பதவி வகித்த ட்ரூடோ தனது பதவியை ராஜினாமா செய்ய பிரதமர் பதவிக்கான போட்டியில் இறங்கினார் கிறிஸ்டியா. ஆனால் மார்க் கார்னியிடம் அவர் தோற்று போனார். இந்த நிலையில் திடீரென மீண்டும் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ள கிறிஸ்டியா அத்துடன் இனி மீண்டும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அவரது ராஜினாமாவை ஏற்றுக்கொண்ட பிரதமர் மார்க் கார்னி கிறிஸ்டியாவை உக்ரைனுக்கான சிறப்பு தூதராக பொறுப்பேற்றுக் கொள்ளுமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.
காசா நகரில் சுமார் தொண்ணூறு சதவீதம் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதோடு பல வைத்தியசாலைகளும் சேதமடைந்துள்ளன. காசா நகரிலிருந்து மக்கள் வெளியேறுவதற்கான புதிய வழித்தடத்தையும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் திறந்திருக்கின்றது. இந்த பாதை மூலம் காசா மக்கள் வெளியேறி வருகின்றனர். வான், கடல், தரை என இஸ்ரேலின் தாக்குதல்களால் உயிரிழந்தவர்களின் உடல்கள் எல்லா இடங்களிலும் சிதறி கிடப்பதாகவும் இரண்டு வருட போரில் தாங்கள் எதிர்கொண்ட மிக கடுமையான குண்டுவீச்சுகள் இவையெனவும் காசா மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி முதல் காசா இஸ்ரேல் போர் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது காசா மீதான தாக்குதலை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மேலும் தீவிரப்படுத்தி இருக்கிறது. நேற்று முன்தினம் காசாவுக்கு எதிராக தரைவழி தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் மேலும் பல பகுதிகளுக்கு தாக்குதல்களை விரிவுபடுத்தி இருக்கிறது. அதன்படி இஸ்ரேலிய தாக்குதல்களில் நேற்று மட்டுமே பன்னிரண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். கடந்த சில நாட்களாக ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய விமானப்படை மற்றும் பீரங்கி படை சுமார் நூற்றி ஐம்பதற்கும் அதிகமான தடவைகள் காசா நகரை தாக்கியுள்ளதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதல்கள் பலஸ்தீனியர்களின் கூடார முகாம்கள், உயரமான கட்டடங்கள் என அனைத்தையும் தரைமட்டமாக்கியிருக்கிறது. அது மாத்திரமன்றி சுமார் தொண்ணூறு சதவீத மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதோடு வான், கடல், தரை என இஸ்ரேலின் தாக்குதல்களால் உயிரிழந்தவர்களின் உடல்கள் எல்லா இடங்களிலும் சிதறி கிடப்பதாகவும் இரண்டு வருட போரில் தாங்கள் எதிர்கொண்ட மிக கடுமையான குண்டுவீச்சுகள் இவை எனவும் காசா மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் காசாவின் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்துமாறு சர்வதேச நாடுகள் வலியுறுத்தி வருவதோடு இஸ்ரேலின் இந்த தரைவழி தாக்குதல்களை வன்மையாகவும் கண்டித்திருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபை இஸ்ரேல் இனப்படுகொலை செய்து வருவதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறது. பட்ஜெட் பற்றாக்குறையை எதிர்கொள்ளும் ரஷ்ய அரசாங்கம் மதிப்பு கூட்டப்பட்ட வரி விகிதத்தை உயர்த்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இது பட்ஜெட் பற்றாக்குறையை கட்டுக்குள் வைத்திருக்கவும் கையிருப்புகளை பராமரிக்கவும் உதவும் என புடின் அரசாங்கம் நம்புகிறது. ஆனால் போர் முடிவுக்கு வரும் வரையில் எவ்வித வரி உயர்வும் இருக்காது என பொதுமக்களுக்கு ஜனாதிபதி விளாடிமிர் புதின் அளித்த வாக்குறுதியை மீறும் நடவடிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. இந்த வரைவு பட்ஜெட் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் முக்கிய அம்சங்கள் ஜனாதிபதி புடினுடன் முன்கூட்டியே ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. மேலும் முறையான நாடாளுமன்ற விவாதத்தின் போது அவை மாற்றப்பட வாய்ப்பில்லை என்றே தெரிய வருகிறது. மூன்று நாட்களில் உக்ரைனுடனான போரை முடித்துக் கொள்ள புறப்பட்ட ரஷ்ய இராணுவம் தற்பொழுது நான்காவது ஆண்டாக போரை தொடர்கிறது. இந்த ஆண்டில் மட்டும் ரஷ்ய நிர்வாகம் தனிநபர் வருமான வரி மற்றும் பெருநிறுவன வரிகளை உயர்த்தியிருக்கிறது. ஆனால் புடின் நிர்வாகம் மே மாதத்தில் அதன் பெடரல் பட்ஜெட் பற்றாக்குறை மதிப்பீட்டை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒரு புள்ளி ஏழு சதவீதமாக மூன்று மடங்காக உயர்த்த வேண்டியிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது பற்றாக்குறையை கட்டுப்படுத்த மதிப்பு கூட்டப்பட்ட வரி விகிதத்தை இருபது சதவீதத்திலிருந்து இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்துவது குறித்து புடின் நிர்வாகம் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இருப்பினும் எதிர்பாராத எண்ணெய் வருவாயை ஒதுக்கி வைக்கும் பட்ஜெட் விதி அமுலில் இருக்கும் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டுக்கு இந்த வரி உயர்வு பரிசீலிக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. உக்ரைன் போரை தொடர்ந்து மேற்கத்திய நாடுகள் பொருளாதார தடைகளை கடுமையாக்கிய போதிலும் ரஷ்யாவின் பொருளாதாரம் தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வருகிறது. ஆனால் மொத்த உள்நாட்டு உற்பத்தி கடந்த ஆண்டு நான்கு புள்ளி மூன்று சதவீதமாக இருந்த நிலையில் சுமார் ஒரு சதவீதம் குறையும் வாய்ப்பு அதிகம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பணவீக்கம் எட்டு சதவீதத்திற்கும் அதிகமாகவே காணப்படுகின்றது. அது மாத்திரமன்றி வருவாயின் நாற்பது சதவீதம் போருக்கும் பாதுகாப்புக்கும் என செலவிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட வரி உயர்வுகளை தொடர்ந்து இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கு முன்னர் வரி முறையில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இருக்காது என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புடின் உறுதியளித்திருந்தார்.